ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. என்னோடய ஹஸ்பண்ட் இல்லாமல் நம்ம லேட்டாக தாங்க எழுந்திரிச்சோம் இன்றைக்கி. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. சரி ஓகே, நம்ம ஒரு சும்மா தான் இன்றைக்கி நடக்கிற விஷயத்த மட்டும் வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு தான் போட்டுட்ருக்கேன். என்ன அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்ட் பாம்பே போயிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எழுந்திரிக்கிறதே 10 மணிக்கு தான் எழுந்திரிக்கிறோம். காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு சேர்த்து தான் சாப்பிட்றோம். அப்படி தான் போயிட்டுருக்கு ஒரு 4 டேஸாக. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க ஈவினிங் வந்துடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் காலையிலே எழுந்திரிச்சாச்சு. 6 மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சிட்டு வாசல் தெளிச்சிட்டு கூட்டி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து படுத்துட்டேன். ஏன்னா வேலை எதுவும் பெருசாக இல்லை. பசங்களும் தூங்குறாங்க. பசங்க முழிச்சிட்டா கூட நம்ம வந்துட்டு ஏதாவது அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு நம்ம அப்படியே டைம் ஓடிடும். அவங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம அதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து படுத்துட்டேன். படுத்துட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் குப்பை வண்டி வந்தது. அந்த சவுண்டு கேட்டு எந்திரிச்சு வந்து பாலும் நமக்கு 8 மணிக்கு தான் வரும். வந்தது. குப்பை வண்டி சத்தம் கேட்டு குப்பையை போட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணேன். பால் வந்துச்சு. பால் வந்தோடனே டீ போட்டு குடித்தேன். டீ போட்டு குடிச்சிட்டு கீழ் வீட்டிலேருந்து ஒரு அக்கா வந்தாங்க. அவங்க ஒரு 5 மினிட்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே போயிட்டு நேற்று என் புருஷன் கால் பண்ணாங்க. கால் பண்ணி சரியாக சாப்பிடவே இல்லை ஹேமா, பிடிக்கவே இல்லை ஹேமா, பாம்பே தாண்டி ஏதோ ஒரு ஊரில் இருக்காங்க இப்போது, ஒரே ஒரு தோசை தான் ஹேமா சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. எனக்கு சாப்பாடே இறங்கவே இல்லைங்க. நைட்டு சுத்தமாக இறங்கவே இல்லை. சத்தியமாக சொல்கிறேன். அவங்க அந்த வார்த்தை, நான் லேட்டாக தான் சாப்பிட்டேன். 10:30 மணிக்கு தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். அவங்க சொன்னோன்னே ஒரே ஒரு தோசை தான் சாப்பிட்டேன். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாவமாக போயிட்டு நல்லா இருந்தால் சாப்பிடுவாங்க, சாப்பாடு நல்லா இருந்தால் சாப்பிடுவாங்க அப்படி சொன்னோன்னே எனக்கே கஷ்டமாக போயிட்டு பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் பஜ்ஜி பசங்களுக்கு போட்டு கொடுத்தேன். அதை சாப்பிட்டோமா. சாப்பிட்டுட்டு எனக்கு அந்த தோசை ஊற்றும் போது சொல்லிகிட்டே இருந்தாலும் எனக்கு மனசு சரியில்லை. ஏதோ அவங்க சொல்லும் போதே சாப்பிட்டேன்னா ஒரு மாதிரி ஆயிட்டு, சாப்பாடே சரியில்லை ஹேமா, ஏதோ சாப்பிட்றேன் ஹேமா அப்படின்றாங்க. எங்களுக்காக தான் போய் அவங்க உழைச்சிட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சரியான சாப்பாடு இருந்தால் பரவாயில்ல. வெளியூர் போனால் அவங்களுக்கு சாப்பாடு சரியாக கிடைக்கிறதில்ல. ஒரு 4 நாள் 3 நாள் தங்குறாங்க. மாதத்துல 2-3 வாட்டி போகிறாங்க. சாப்பாடு நல்லா இருந்தால் தானே அவங்களால உழைக்க முடியும். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே யோசிச்சிட்டே படுத்திருந்தேன். என்னடா வாழ்க்கை இது. 2 நாள் போனால் கூட பரவாயில்ல, 4 நாள் 3 நாளாக வயிறு வீணாக போயிடும்ல. அங்கேருந்து வந்தாங்கன்னா 2 நாளைக்கு அப்படியே ஒரு மாதிரி சாப்பிடவே மாட்டாங்க. அல்சர் மாதிரி இருந்துடும். அது கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு உடனே போயிட்டு காயெலாம் வாங்கிட்டு வந்தேன். காய் சாம்பார் வைக்கிறோம், வெள்ளிக்கிழமை தானே இன்றைக்கி, சாம்பார் வைக்கிற மாதிரி காய் வாங்கிட்டு பசங்களை தூங்க வச்சுட்டு எடுத்து வீட்டு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு போனேன். எந்திரிச்சா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு 200 ரூபாய்க்கு காய்கறிகள்லாம் வாங்கிட்டு அப்புறம் தான் வந்தேன். சரி சாம்பாரை வச்சுட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கலான்ட்டு. மணி பார்த்திங்கன்னா 11 ஆகுது, 10:30, 1/2 அன் ஹவர் அதிகமாக வச்சுருக்கேன். இன்னும் என் பசங்க தூங்கிட்டு தான் இருக்காங்க. அதை விட்டு எந்திரிக்கவே இல்லை இன்னும். அதான் என் பொண்ணு சொல்கிறா, கீழவே படுக்க முடியலம்மா, எனக்கு பெட்டு வாங்கி கொடுமா, கீழே படுக்கிற மாதிரி மேலே படுக்கிற மாதிரி பெட்டு வாங்கி கொடுமா அப்படிங்கிறா. படிக்க வைக்கிறதுக்கே நமக்கு இங்கே இதாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்க கட்டெல்லாம் அதை தூக்கிட்டு வர முடியாதுல்ல, பெருசாக இருக்கும்.
சின்ன வீடு தாங்க இது. அவள் மேலே படுக்கணும்னு நினைக்கிறா இப்போ. அதுக்கு தான் சோஃபா வாங்கினோம். சோஃபாவில் படுக்கிறதே கிடையாது, டிவி பார்க்குறப்ப மட்டும். அது நைட்டு சொல்கிறா, இந்த மாதிரிம்மா அப்படின்றா. வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் படுக்க வச்சேன். சரவணா போனோமா ஒரு டைமு, அங்கே வந்து கீழே ஒரு பெட்டு மேலே ஒரு பெட்டு இருக்கும். இங்கே நீயும் அப்பாவும் படுத்துக்கலாம், இங்கே நானும் தம்பியும் படுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுமா அப்படின்னு சொன்னான். சரி வாங்குண்டா அப்படின்னு நைட்டு அதை சொல்லிட்டு படுத்திருக்கா. முழிச்சிட்டாங்க, இப்போ தான் முழிச்சிருக்காங்க. மணி 10:30 இப்போ தான் முழிச்சிருக்காங்க. டீ போட்டேன் ஏந்திரின்னு சொன்னதுக்கு ஏந்திரிக்கல. வாங்க பார்க்கலாம். பருப்பு போட்டிருக்கேங்க அடுப்பில். கடகடன்னு பண்ணிட்டு நம்ம அடுத்து வெள்ளிக்கிழமெல்லாம் வீடெலாம் க்ளீன் பண்ணணும், விளக்கு விளக்கணும், நிறைய வேலை இருக்குது. இன்பா என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஏன் கண்ணை முடிக்கிற அஷாமா? இங்கே பாருங்க அஷாவை வீடியோ எடுக்கிறேன்னு கண்ணை முடிக்கிட்டா. இன்பா நீ காட்டு முகத்தை. ஏன் கண்ணை முடிக்கிறீங்க? ஏ ஏ ஏ ரெண்டு பேரும் இன்னும் பெட்டை விட்டு ஏந்திரிக்கல, படுத்திருக்காங்க. அவங்க அப்பா என்ன இருந்தால் கூட கொஞ்சம் ஏந்திரிச்சிருவாங்க, தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி நானும் விட்டுட்டேன். இன்னும் ஒரு 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க லீவை. இன்னும் ஒரு 2 நாள் தான், அதுக்கப்புறம் ஏந்திரிச்சு தான் ஆகணும். அப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து நம்ம என்ன வீட்டில் வேலை பார்க்குறோன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? இன்றைக்கெல்லாம் ஃப்ரைடே, போய் சாமி கும்பிடுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒன்றும் வேலை பெருசாக ஆகலை. இனிமேல் நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் அடுத்து வீட்டை தொடச்சிட்டு குளிக்கணும். டீ குடிங்க, ஏந்திரி அஷாமா, ப்ரஷ் பண்ணிட்டு ஓடு. என் புள்ள ப்ரஷ்ஷே எடுக்க மாட்டான். இன்பா பல்லு விளக்குறியா?
No.
No சொல்லு, நோ சொல்லு. சரி பல்லு விளக்குறியா சொல்லு, பல்லு விளக்குறியா?
No.
ஆ no. ஏன் நோ?
No.
ஏன் நோ?
No. No.
ஏன் நோ நோ நோ? ஏன் நோ நோ நோ? இங்கே பாருங்க, ஏதாவது ஒரு பொருள் வேணும்னு கேட்பாங்க. இந்த பேட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா 2 பேருக்கும் தான் வாங்கி கொடுத்தோம். பாப்பா பத்திரமா வச்சுருக்கா. இவன் என்ன பண்ணான்னா உடச்சிட்டான். அவங்க அப்பா வந்து நல்லா அடி வாங்க போகிறான். ப்ரஷ் எடுக்கணும்னா நோ நோ நோங்கிறான். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, விளையாண்டுட்டு கிடக்கு. சரி ஓகே, நம்ம டீ கொடுக்கலாம் பசங்களுக்கு, கொடுத்துட்டு நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay friends, bye, tata.